ப்ரோ, டீல பண்ண முக்கி சாப்பிடுங்க, டீல பண்ண முக்கி சாப்பிடுங்க. வாங்க, கிருட்டு கிருட்டு பண்ணி முடிக்கலாம். ஹுக்கும். இதோ உங்களுக்காக.
தம்பி,
எங்கேயோ கேட்ட குரல்.
அன்னைக்கு அதிரசம் சாப்பிட ஆசைப்பட்டு வீடியோ எடுத்து போட்ட, இன்னைக்கு டீயும் பண்ணும் சாப்பிட்டு வீடியோ எடுத்து போட போற, அப்படித்தானே? நீ ஏன் கமெண்ட் பண்ணிக்கிட்ட?
இல்லைண்ணே, இப்போ நான் திருந்திட்டேன். சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டுக்கு தான் பண்றேண்ணே.
எங்க அந்த கமெண்ட்டை காட்டு.
அண்ணே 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 அண்ணே, அண்ணே.
யாரோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க. தம்பி, நான் கூட உன்னை ஏதோ தப்பா நினைச்சிட்டேனப்பா.
ஆ.
அண்ணே, டீல பண்ண முக்கி சாப்பிட சொல்ற மாதிரி கமெண்ட் போட சொன்னியே, போட்டேன், வந்துச்சா?
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால்.